Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு சேரோட்டம் ஓட்டக்கூடிய ஒரு நபர் ஒரு பெண்ணுக்கு உதவி செய்யலாம்னு முடிவெடுத்து அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையவே திசை மாறி போட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் திகிலும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் சேராட்டோ ஓட்டக்கூடிய ஒரு நபருக்கு ஏற்பட்ட சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்த காலகட்டம் கிட்டத்தட்ட 2016ஆம் காலகட்டம் தாங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது ராஜபாண்டி அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2016ஆம் காலகட்டத்திலிருந்து 2015ஆம் காலகட்டம் ஒரு வருடத்துக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம சேரோட்டம் ஓட்டலாம் அப்படின்றக்காக ஒரு முடிவு எடுத்திருக்காருங்க அந்த மின்னஞ்சல் அனுப்பிய ராஜபாண்டி. அதன் பின்புலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவருடைய சொந்த தாய் மாமா இருக்கார் இல்லையா, அவர் பேர் வந்து மகேஸ்வரனுங்க. அவர் என்ன வேலை பார்த்துருக்காரு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சேரோட்டோ டிரைவர் தாங்க. அப்படி சேரோட்டோ ஓட்டக்கூடிய ஒரு பார்த்து ஒரு ஆசைப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. அப்படி என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவர் ஆட்டோ ஓட்டுற ஸ்டைலே ஒரு தனித்துவமா தெரியுமாங்க. அதே மாதிரி யார் என்ன உதவி கேட்டாலுமே எந்த நேரமா இருந்தாலுமே அப்படி ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நபர் தாங்க. அவர் பார்க்குறவங்களே மரியாதை கொடுத்து வாங்கினா வணக்கம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ரெஸ்பெக்டாக கொடுத்து தாங்க பேசிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து இவருக்குமே கொஞ்சம் ஆசையாயிடுச்சுங்க. உடனே அவங்களுடைய மாமா கிட்ட போயிட்டு ராஜாமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் படிச்சது போதும் மாமா, அதனால எனக்கும் ஆட்டோ ஓட்டணும்னு ஆசை இருக்கு, என்னை எப்படியாவது ஆட்டோ வாங்கி கொடுத்துருங்க, எப்படியா நான் ஆட்டோ ஓட்டி பழகிக்கிறேன், அதுக்கு பிறகு நான் அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்களுடைய மாமா என்ன பண்றாங்கன்னா இவருடைய அந்த குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆட்டோ உரிமையாளர்கிட்ட வந்து கூட்டிட்டு போறாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்பயுமே இருக்குது, நிறைய வசதியா இருக்கிறவங்க வந்து நிறைய ஆட்டோக்கள் கார்கள் வந்து ஏஜென்சி மாதிரி வாங்கி வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து டிரைவர் வந்து வாடகைக்கு எடுத்து ஓட்டுறது வழக்கம்ங்க. அதே மாதிரி ஒரு உரிமையாளர்கிட்ட கூட்டிட்டு போய் அந்த ஆட்டோ வந்து இவருக்கு வந்து டெய்லி ஒரு வாடகை அப்படின்னு கொடுத்துற மாதிரி வந்து பேசி இவர்கிட்ட வந்து ஆட்டோ எடுத்து கொடுக்குறாங்க. தினசரி 300 350 கூலி கொடுக்குற மாதிரி இவர் வந்து ஆட்டோ எடுத்து அந்த வேலையில வந்து ஈடுபட்டு இருக்காருங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 2015ஆம் காலகட்டத்தில் 2016ஆம் காலகட்டம் வரைக்கும் அதே வேலையை தாங்க ஈடுபட்டு இருக்காரு. அதற்கு பிறகு தாங்க இந்த ராஜபாண்டிக்கு ஒரு யோசனையே வருது. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா தினமும் நம்ம வண்டி எடுத்துட்டு அதுக்கான கூலியை வந்து நம்ம அந்த உரிமையாளர்கிட்டே கொடுத்துருவோம், அது போக வந்து லாபம் வந்து கம்மியாக தான் வருது, பேசாம நம்ம வந்து லோனுக்கு வண்டி எடுத்துட்டோம்னா இந்த தினசரி கொடுக்கக்கூடிய அந்த காசை அப்புறம் சேர்த்து வச்சு மாசம் இஎம்ஐயாவே கட்டிடலாம், நம்மளே சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கிடலாமே அப்படின்ற அந்த யோசனையை வந்து அவருடைய மாமா கிட்ட வந்து சொல்றாருங்க. உடனே இதை கேட்ட அவங்களுடைய மாமா மகேஸ்வரன் என்ன பண்றாருன்னா, நீ சொல்றது சரியான ஐடியாடா, நீ முன்பணம் மட்டும் கட்டிட்டு ஆட்டோ எடுக்கிற மாதிரி வெளியே பாரு அப்படின்னு சொன்னது பிறகு இவங்க வந்து ஃபேமிலி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு இவங்க நினைச்ச மாதிரி ஒரு சொந்தமாக ஒரு ஆட்டோவே வாங்கிறாங்க இஎம்ஐல. அப்படி சொந்தமாக வண்டியை வாங்கின ராஜபாண்டி என்ன பண்றாருன்னா முதல் முறையாக அந்த கோயில்கிட்ட போயிட்டு தரிசனம்லாம் பண்ணிட்டு வண்டிக்கான முதல் வாங்கினோம்னா பூஜை பண்ணுவாங்களே, பூஜையெல்லாம் பண்ணிட்டு அந்த வண்டியை எடுத்துட்டு அவருடைய தினசரி இந்த சவாரியில வந்து ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க.
அதே மாதிரி ஒரு நினைச்ச மாதிரியே நல்லா தான் போயிட்டு இருக்குது அந்த வேலை. அது மட்டும் இல்லாம இந்த ராஜாபாண்டியை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அடுத்தவங்க என்ன உதவி கேட்டாலுமே எந்த நேரம் பார்க்காம ஓடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நபர் தான். அவங்களுடைய மாமா அந்த மகேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால அவருடைய குணங்கள் எல்லாமே அப்படியே ஒரு பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு இவருடைய வாழ்க்கையில வந்து ஒரு பேரதிர்ச்சி உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிக்குதுங்க. அப்படி என்னாச்சு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த 2016 காலகட்டத்தில் இவரோட சொந்த வண்டியை வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் போயிருக்குங்க. அதன் பிறகு இவர் என்ன பண்றாருன்னா, உங்களுடைய ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து நிற்கும் இல்லையா, வரிசையா ஒவ்வொரு ஆட்டோக்குள்ள நிற்கும்ல, அந்த இடத்துக்கிட்ட இருந்து கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் தாண்டி ஒரு பொட்டி கடை ஒன்று இருக்குங்க. அந்த பொட்டி கடையில வந்து தினசரி ஒரு வந்து அந்த ஸ்டாண்ட் கிட்ட போய் நிப்பாட்டினாருன்னா சிகரெட் அடிச்சுட்டு போறது வழக்கங்க. அதே மாதிரி செயலை ஈடுபட்டு இருக்கும் பொழுது இவர் வந்து அந்த பொட்டி கடையில நின்று சிகரெட் அடிச்சுட்டு இருக்காங்க. அப்படி சிகரெட் அடிச்சுட்டு இருக்கும்பொழுது திடீர்னு டமால் ஏதோ ஒரு சத்தங்க. என்னடா அது திடீர்னு சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு டக்குனு இவர் வந்து திரும்பி பார்த்திருக்காரு. பார்த்து அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவர் நின்றுகிட்டு இருக்க பொட்டி கடையில இருந்து எதிர்ப்புறத்துல இந்த சாலை இந்த கிராஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த இடத்துல யாரோ ஒரு பொண்ணுங்க ஒரு வண்டிக்காரர் வந்து அப்படியே அடிச்சு தூக்கி வீசிட்டு போயிட்டார் போலங்க. உடனே அந்த பொண்ணுகிட்ட அத்தனை பேர் அப்படியே நெருங்கி போய் கூட்டம் கூட்டமா போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே இந்த ராஜாபாண்டி என்ன பண்றாருன்னா, அவர் இந்த பொட்டி கடைக்காரங்கிட்ட வந்து அப்படியே சொல்லிட்டு மிச்ச காசை கொடுத்துட்டு அவசர அவசரமா அந்த பொண்ணுகிட்ட போய் நெருங்கி போய் பாக்குறாங்க. அப்படி பொண்ணு வந்து அப்படி ரத்த வெள்ளத்துல வந்து மிதந்துருக்குதுங்க. அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு 22 23 வயசு இருந்திருக்குங்க. உடனே அந்த பொண்ணை பார்த்துட்டு இருந்த ராஜாபாண்டி என்ன சொல்றாருன்னா, என்னங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, யாராவது ஆம்புலன்ஸ் போன் பண்ண வேண்டியதானே அப்படின்றாங்க. ஆனா சுத்தி இருக்கவங்க வந்து யாருமே அதுக்கான பதிலே சொல்லவே இல்லைங்க. உடனே இந்த ராஜாபாண்டி என்ன பண்றாருன்னா, நீங்க யாரும் எதுவும் போன் பண்ண வேணாம், என்னோட வண்டியிலே இந்த பொண்ணை வந்து நான் கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறேன், ஒரு கை பிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாருங்க. உடனே இந்த சுத்தி இருக்கவங்க பூரா என்ன சொல்றாங்கன்னா, நாங்கெல்லாம் தொட மாட்டோம்ப்பா, தொட்டா எங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடும், கேஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னோடனே இந்த ராஜாபாண்டிக்கு வந்து வெறுப்பாயிடுச்சுங்க. அதுக்கு பிறகு சுத்தி முத்தி இருக்கவங்கள பூரா அப்படி கோபமான ஒரு பார்வையில பார்த்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல ரெண்டு மூணு நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களே கூட்டிக்கிட்டு இவங்க வந்து பக்கத்துல அந்த பொண்ணுகிட்ட வந்து நெருங்கி வந்துறாங்க. அந்த பொண்ணு வந்து அப்படியே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. உடனே சுத்தி இருக்கவங்க பூரா என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆட்டோ டிரைவர் தான், மற்ற வேடிக்கை பார்க்குறவங்களாம் அப்படி சும்மா தான் இருந்திருக்காங்க. ஆட்டோ டிரைவர் அந்த பொண்ணை வந்து ஒரு கை பிடிச்சி தாங்களா தூக்கி இவங்க முன்னாடி வச்சுட்டு இந்த ராஜாபாண்டி வந்து அந்த பொண்ணை வந்து உங்களோட மடியில தாங்க வச்சிருக்காங்க. முன்னாடி ஒரு டிரைவர் வண்டி ஓட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்படி அதே ஊரை சேர்ந்த ஒரு அரசு மருத்துவமனை இருக்கும் இல்லையா, அந்த மருத்துவமனை கிட்ட போய் இப்படி நெருங்கிருப்பாங்க. அப்படி நெருங்கிட்டு இருக்கும்பொழுது இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜபாண்டியோட கையை பிடிச்சிட்டு அப்படியே கண்ணீர் கதற கதற அப்படி தேம்பி அழுது இருக்குதுங்க. அது ஏதோ சொல்ல வரும் போல இந்த ராஜபாண்டிக்கு வந்து எதுவுமே புரியல. ஏன்னா தலையிலே உடம்பு எல்லாத்துலயுமே அடி அப்படின்றதுனால அந்த பொண்ணால பேசவே முடியல. ஆனா அந்த கண்ணுல இருந்து அப்படி தார தாரையா கண்ணீர் கொட்டி இருக்குங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த ராஜபாண்டி, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதமா, உன்னை எப்படியா காப்பாத்திடுவோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஆறுதல் சொல்லிட்டு அப்படியே மடியில தலையை போட்டு அப்படி படுக்க வச்சுட்டு அப்படியே பேசியிருக்காருங்க. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணோட கை இருக்கு பாத்தீங்களா, அந்த கையை வச்சு இந்த ராஜபாண்டியோட கையை அப்படி இருக்க பிடிச்சிக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டே வந்து ஒரு செகண்ட்ல அப்படியே ஒரு பெருமூச்சு விட்டுருக்குங்க. அடுத்த நிமிஷம் அந்த பொண்ணோட உயிர் அதே இடத்துலயே அந்த ஆட்டோலயே பிரிஞ்சிருதுங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்த ராஜாபாண்டி என்ன பண்றாருன்னே தெரியாம அந்த ஆட்டோ முன்னாடி ஒரு டிரைவர் அவருடைய நண்பர் ஓட்டிருக்காரு இல்லையா, அவர்கிட்டே சொல்லிடுறாங்க விஷயத்த. உடனே அந்த டிரைவர் அதே இடத்துல வண்டி நிப்பாட்டிடுறாங்க. உடனே ராஜாபாண்டியோட நண்பர் என்ன சொல்றாருன்னா, மச்சான் போனது போயிடுச்சுடா, இதுக்கு மேல நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம பக்கத்துல நெருங்கிட்டோம்டா, ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துருவோம்டா, அதுக்கப்புறம் அவங்களுடைய வீட்டுக்கு எல்லாருமே சொல்லிடுவோம்டா அப்படின்றாங்க. அப்படி மருத்துவமனைக்கு போயிட்டு இந்த ராஜபாண்டி அவருடைய நண்பர் வந்து அந்த பொண்ணை வந்து அந்த மருத்துவமனையில போய் சேர்த்துறாங்க. அப்படி சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து ஆக்சிடென்ட் கேஸ் பா, அதனால கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட வந்து சொல்லி அவங்க நேரடியாகவே வந்துடுறாங்க. அப்படி நேரடியாக வந்த பிறகு யார் என்னன்னு விசாரிச்சதுக்கப்புறம் அவங்க அடுத்து செய்யக்கூடிய ப்ரொசீஜர் எல்லாம் செஞ்சு முடிச்சுக்கிறாங்க. செஞ்சுட்டு இருக்கும்பொழுது இவங்களுக்கு வந்து இந்த ராஜபாண்டி கிட்ட வந்து கேட்கறாங்க, என்ன ஆச்சு எப்படி அப்படின்னு கேட்கறாங்க. உடனே இவர் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டாரு. ஒரு கார்காரன் தான் வந்து அடிச்சு தூக்கி போட்டான் அப்படின்னு சொன்னோடனே அங்குள்ள சிசிடிவி கேமரா எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் சிசிடிவி கேமரா இருந்திருக்குது. உடனே இந்த போலீஸ்காரங்க வந்து வழக்கா எடுத்துட்டு அந்த சிசிடிவி கேமரா வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து எப்பயும் போல ஸ்ட்ரைட்டாக தாங்க போயிட்டு இருந்திருக்குது. ஆனால் இந்த பொண்ணு வந்து வேணும்னே அந்த இடத்துல அரை மணி நேரமா அங்குள்ளே நின்றுக்குதுங்க. ஆனால் அந்த கார் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு முன்னாடி போய் விழுந்துருக்குதுங்க. இதை பார்த்த போலீஸாருக்கு அப்பயே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க, இது வந்து மர்டர் கிடையாது, ஆக்சிடென்ட் கிடையாது, இது ஒரு சூசைடு அப்படின்ட்டு. உடனே அதை சுற்றி பார்த்துட்டு இருக்கவங்க பூரா மிரண்டு போய் பார்க்குறாங்க. உடனே போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணோட பர்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து அட்ரஸ் எடுத்து அவங்களுடைய அப்பா அம்மாவை நேரடி அந்த மருத்துவமனைக்கு வர சொல்லிடுறாங்க. அப்படி மருத்துவமனைக்கு வந்து அந்த பொண்ணோட அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கதறி கதறி அழுகுறாங்க. என்னுடைய மகளே போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல அந்த பெண்ணோட அப்பா அம்மா கிட்ட வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது, தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க, கேட்கறதும் தப்பு அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ராஜபாண்டி கிட்ட நெருங்கி வராங்க. நெருங்கி வந்ததுக்கப்புறம் தம்பி நீ தான் இந்த பொண்ணை இங்கே வந்து சேர்த்தியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜபாண்டி அப்படி கண்ணீர் விட்டுட்டு சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, நான் உங்களோட பொண்ணை எவ்வளவோ காப்பாற்றலாம் ட்ரை பண்ணேம்மா, ஆனால் வர்றதுக்குள்ள வந்து உங்களுடைய உயிர் போயிடுச்சுமா, என்னை மன்னிச்சிருக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. உடனே அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, என்னோட பொண்ணு உயிர் போகணும் அப்படின்னு சொல்லி விதி இருக்குது, இதை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த பொண்ணோட அந்த கடைசி இறுதி ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு பாடியை தூக்கிட்டு அவங்களுடைய சொந்த ஊருக்கே கிளம்பி போயிடறாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்கன்னா இந்த ராஜபாண்டிக்கு வந்து மனசே ஆறலங்க. அவருடைய நண்பர் இருக்கார் இல்லையா, அவருடைய நண்பர் வந்து வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சுறாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாருன்னா இவரோட ஆட்டோ எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணு இறுதி சடங்கு நடக்கக்கூடிய அந்த வீட்டுக்கே போயிடாருங்க. அப்படி இந்த இறுதி சடங்கு நடக்கக்கூடிய அந்த வீட்டுக்கே போயிட்டு எல்லா ப்ரொசீஜருமே அது முடிகிற வரைக்குமே கூட நின்று இருக்காங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு ஆறுதலாவே. அப்படி ஆறுதலாக நின்றுட்டு அது பிறகு கடைசியில் அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து இவர் கேட்கலான்னு ட்ரை பண்ணியிருக்காருங்க. உங்க பொண்ணு ஏன் இப்படி பண்ணா, ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டா, உங்களுக்கு ஏதாவது காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வந்து பதில் சொல்றக்கூடிய நிலைமையிலே இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்டு ராஜாபாண்டி என்ன பண்றாருன்னா, சரிம்மா பார்த்துக்கோங்கம்மா, நான் உங்க பையன் இருக்கேன், எப்போ என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆட்டோ எடுத்துட்டு அவருடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துடுறாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டம் வரை இவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனால் அதன் பிறகு தாங்க இவருடைய வாழ்க்கையிலே அமானுஷ பேயிலே விச ஆரம்பிச்சிச்சு. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தோராயமா ஒரு வார காலகட்டத்திற்கு பிறகு இவருடைய இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பிட்டாருங்க. அவங்களுடைய அப்பா அம்மா வந்து இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு நம்மளுடைய வேலையை பார்த்தா தான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வேலையில வந்து இயல்பா வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட தோராயமா ஒரு வார காலகட்டத்துக்கு பிறகு தோராயமா அன்றைய நள்ளிரவு 1 மணிக்கு இவருக்கு ஒரு மோசமான ஒரு கனவு வருதுங்க. அப்படி அந்த கனவுல என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தூக்கத்துல தூங்கிட்டு இருக்காரு இல்லையா, அந்த தூக்கத்துல வந்து டக்குன்னு வந்து முழிக்கிறாங்க. முழிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து தண்ணி துவைக்குது. இப்படி நடக்கிறது எல்லாமே கனவு தாங்க, குழப்பிக்க வேண்டாம். அப்படி தூங்கிட்டு இருக்கும்பொழுது இவருக்கு வந்து டக்குன்னு முழி போறது. முழிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து தண்ணி துவைக்குன்னு சொல்லி எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சா அவர் பக்கத்துல அந்த ரூம்ல எல்லாம் ஜீரோ வால்ஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த ஜீரோ வால்ஸ் போட்டிருக்க பக்கத்துல வந்து ஒரு கண்ணாடி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கண்ணாடி கிட்ட நெருங்கி போனவர் யதார்த்தமா தலை சீவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணும்பொழுது ஒரு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைக்கு மேலே யாரோ ஒரு பெண்மணிங்க அப்படி விரிச்சு போட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரி இப்படி ரெண்டு காலை போட்டு உட்காந்துருந்தா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு உருவம் தாங்க அவரோட கழுத்துக்கு மேலே அப்படி உட்காந்துருக்குங்க. உடனே இதை பார்த்துட்டு யாருமா நீ, என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து இப்படி எவ்வளவோ இலக்கி விடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காருங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து இவரோட உடம்பை விட்டு அப்படி கீழே இறங்குற மாதிரி தெரியல. உடனே சத்தம் போட்டுட்டு இருக்கும்பொழுது அந்த பெண்மணி இன்னொரு ஆக்ரோஷமான ஒரு செயலில் வந்து ஈடுபடுதுங்க. அப்படி என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கழுத்தில் உட்காந்துருக்கு இல்லையா, முடியை பிடிச்சி ஆஞ்சுக்கிட்டு இவரோட கன்னத்தில் கிள்ளி கிள்ளி வச்சிருக்குதுங்க. உடனே வலி தாங்க முடியாம இவர் என்ன பண்ணணும்னு தெரியாம முழிச்சிருக்காருங்க. அடுத்த நிமிஷம் அந்த வலியை தாங்க முடியாம இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவருடைய குலசாமி கருப்புசாமி கோயில் தாங்க. அந்த கருப்புசாமியை கருப்பா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கனவுலேயே வேண்டியிருக்காருங்க. வேணும்னா அடுத்த நிமிஷமே அந்த கரிய உருவம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கழுத்துல இருந்து இப்படி கீழே குதிச்சு இப்படி ஜம்ப் பண்ணி ஓடி இருக்குங்க. அடுத்த நிமிஷம் தூக்கத்துல டக்குன்னு முழிச்சவருக்கு கொலையே நடுங்கி போயிருச்சுங்க. என்னடாச்சு, இவ்வளோ நேரம் நடந்தது கனவா, நட்சத்திரம் நடந்த மாதிரியே இருந்துச்சு, அப்படியே இருக்குதே, உடம்புலாம் வலியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முழிச்சு பார்த்துருக்காருங்க. முழிச்சு பார்த்து அவருக்கு மறுபடியும் ஒரு சின்ன அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். அப்படி என்ன நினைச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கனவுல இருந்து முழிச்சிருக்காரு இல்லையா, அந்த கனவோட எஃபெக்ட் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நம்மளாம் நள்ளிரவு நேரத்தில் திடீர்னு கனவு வந்துச்சுன்னா அந்த எஃபெக்ட் வந்து முழிச்சதுக்கப்புறமே நமக்கு உடம்பு வைப்ரேட் ஆகும். ஆனால் அதையும் தாண்டி இவருடைய உடம்புல வந்து அதுக்கான அடிப்பட்ட வலியும்லாம் காயம்லாம் இருக்க மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே லைட்டை போட்டு கண்ணாடியில் போய் செக் பண்றாரு. கிள்ளி வச்ச தடம் பூரா அப்படியே இருந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு அவருக்கு ஒண்ணுமே புரியலங்க. கைகாலெல்லாம் வேர்த்து வட வடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா அது கனவுன்னு நினைச்சா அப்படி நெஜத்திலே வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு பூரா தூங்காமலே முழிச்சிருக்காருங்க. ஆனால் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கீழே அப்பா அம்மா வந்து எழுப்பி பயமுறுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய பொழுது பூரா முடிச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அவருடைய வேலையில வந்து ஈடுபட ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு மறுபடியும் இவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இவருக்கு எந்த ஒரு ஞாபகமுமே இல்லை, அப்படியே மறந்துட்டான்னு தான் சொல்லணும். அதுக்கு பிறகு 3ஆம் நாள் இவருக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு பேரதிர்ச்சி உண்டாக்க மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொன்னோம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 நாள் கழித்து 3ஆம் நாள் வந்து ஒரு சவாரி வேலையில வந்து ஈடுபட்டிருக்காரு இல்லையா. அன்றைய நேரம் தோராயமா இரவு ஒரு 10 மணி இருக்குங்க. அந்த சமயத்துல இவருக்கு ஆட்டோவில் ஏறக்கூடிய ஒரு சவாரி ஒரு 4-5 பேர் ஃபேமிலியாக இருப்பாங்க போலங்க. அவங்க எல்லாத்தையுமே ஏற்றிட்டு ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் போய் விடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள வந்து ஏற்றிட்டு போயிருக்காங்க. அப்படி ஆட்டோவில் ஏறி உட்காந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் கூட இருக்காதுங்க. உடனே அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தம்பி வண்டி நிப்பாட்டுப்பா, வண்டி நிப்பாட்டுப்பா அப்படின்னு இருக்காங்க. என்னடாச்சு, இவங்க நிறுத்தக்கூடிய இடமே இது கிடையாது, திடீர்னு ஏன் எங்களுக்குள்ளே நிப்பாட்ட சொல்றாங்க, எதுவும் தண்ணி வாங்க போறாங்களா, இந்த நேரத்தில் எங்கே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து பின்னாடி வண்டி நிப்பாட்டி கேட்குறாங்க. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னப்பா தம்பி வண்டியில் எதுவும் ஆடு ஈடு எதுவும் ஏற்றி வச்சிருந்தியா, ரத்த வாட கொமட்டிக்கிட்டு வருது அப்படின்னு இருக்காங்க. உடனே இந்த ஆட்டோ டிரைவரான ராஜபாண்டி என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வாட்டு கொள்ளையிட்டு இருக்கீங்க, இது ஸ்கூல் ட்ரிப் இல்லை சவாரி அடிக்கிற வண்டிங்க, நான் எதுக்கு ஆடை ஏற்ற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போட்டுருக்காருங்க. உடனே அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மறுபடியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேற ஏதோ கெட்ட வாடை பக்கத்துல இருந்து கூட அடிக்கலாம், நீ தம்பி வண்டி எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வண்டியில இருந்து மூவ் பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஊரை நெருங்கின அந்த டயத்துல வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து அந்த ரத்த வாடை வந்து கொமட்டிட்டு அடிச்சிருக்குங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, ராஜா வண்டியை கூப்பிட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னையா நீ உன் ஆட்டோல தான் அப்படி வாடை அடிக்குது, அங்கே கூட அடிச்சிச்சுன்னா சரி பக்கத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும் அதனால அடிச்சுக்கணும்னு சொல்லலாம், இங்கே ஊருக்கிட்டே நெருங்கி வந்துட்டா இப்பயே வாடை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து மானக்கடா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஆட்டோ டிரைவர் இந்த ராஜவண்டி என்ன பண்றாருன்னா, என்னங்க சொல்றீங்க, ஒரு நிமிஷம் கீழே இறங்குன்னு சொல்லிட்டு அவங்க இறக்கி விட்டுட்டு இவர் அந்த ஆட்டோக்குள்ள போய் செக் பண்றாருங்க. ஆனால் இவருக்கு எந்த ஒரு வாடையுமே இல்லை, எப்பயும் போல இயல்பாக தாங்க இருந்திருக்குது. உடனே அந்த 2 குரூப்புக்குமே இந்த ராஜபாண்டிக்கும் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்குமே வந்து சண்டை வந்துருச்சுங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு வாடையுமே இல்லை, வேணும்னே சொல்றீங்களா, காசு தர விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்க, உங்களை ஓசியில கூட இறக்கி விட்டுறேன், அதுக்கு அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்றாருங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்றாங்கன்னா வாமிட்டே பண்ணிட்டாங்க. அப்படி வாமிட் பண்ணதுக்கப்புறம் அந்த மறுபடியும் இந்த ராஜபாண்டிக்கிட்டே வந்து சண்டைக்கு வராங்க. எதுக்கு எனக்கு சும்மா வாமிட் வருது, நான் வந்து வயசான பெண்மணி, நான் இப்போ எதுவுமே சாப்பிடாம தான் வந்தேன், திடீர்னு வாமிட்டு வருது, ரத்தவோட கொமட்டிட்டு வருதுப்பா, ஒழுங்கா ஆட்டோ ஒழுங்கா சுத்தமாக வச்சுட்டு அடுத்த ஆளை ஏத்துறா தான் ஏத்துப்பா, இப்பெல்லாம் கூட்டிட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்தாதப்பா அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு இவருக்கு என்ன பேசணும்னு தெரியல. உடனே என்ன பண்றாங்கன்னா, பக்கத்தில் இன்னொரு ஆட்டோ வந்து அவங்களை ஏற்றி விட்டுறேன், நீங்க காசு கூட தர வேணாம், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்தில் இன்னொரு ஆட்டோ வர வர வெயிட் பண்ணி இன்னொரு ஆட்டோ வந்ததுக்கப்புறம் அவங்கள ஏற்றி விட்டுட்டு இவருடைய வீட்டுக்கே திரும்பி வந்துட்டாங்க. அப்படி வீட்டுக்கு திரும்பி வந்தவர் அன்றைய இரவு இதோட பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவே தோராயமாக ஒரு 2 மணி அளவில் மறுபடியும் ஒரு தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நள்ளிரவு தோராயமா 2 மணிக்கு நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு இல்லையா, அந்த சமயத்தில் இவருக்கு ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் கேட்டிருக்குங்க. உடனே யார் அது இந்நேரத்தை அழுகுறன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிச்சு பார்க்குறாரு. அந்த அழுகுரல் ஏதோ ஒரு பெண்மணி அழுகுற மாதிரி கேட்டிருக்குங்க. அந்த அழுகுரல் கொஞ்சம் விகாரமாகவே கேட்டிருக்குங்க. யாராவது இந்த நேரத்தில் வந்து அழுதுட்டு இருக்கா, பக்கத்தில் எதுவும் இந்த யாசகம் எடுப்பாங்களே அந்த பெண்மணி யாராவது இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முத்தி பார்க்குறாரு. அவருக்கு வந்து எதுவுமே தென்படலை. இந்த ராஜபாண்டியோட வீட்டோட அமைப்பை பற்றி சொன்னா கீழே ஒரு ஃப்ளோருங்க, அதில் வந்து அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க. மேலே ஒரு பால்கனியோட ஒரு அட்டாச் ரூம் தான், அதில் வந்து இந்த ராஜபாண்டின்றவர் இருக்காரு. அது கீழே ஒரு ஃப்ளோர் இல்லையா, அது பக்கத்துலேயே போர்ட்டிகோ, அதுக்காக வண்டி இந்த கார் எல்லாம் நிப்பாட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு போர்ட்டிகோ அமைப்பு போட தாங்க கட்டி வச்சிருக்காங்க. அப்படி இந்த பால்கனியில் நின்றுக்கிட்டு இந்த சத்தம் எங்கிட்டா வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவருடைய ரூம்ல இருந்து ஒரு ஜன்னல் இருக்குங்க. அந்த ஜன்னலை திறந்தா எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய சாலை நல்லாவே தெரியுங்க. உடனே இந்த சாலையில உத்து பார்க்குறாங்க. அப்படியுமே இவருக்கு வந்து எதுவுமே தெரியல. அந்த பெண்மணி அழுகும் குரல் இருக்கு இல்லையா, அந்த அழுகுரல் வந்து தொடர்ந்து தொடர்ந்து இவருக்கு வந்து பக்கத்திலே கேட்டிருக்குதுங்க. மூச்சு விடுற சத்தத்தோட சேர்ந்து கேட்டிருக்குது. உடனே இவர் வந்து பதறியே போயிட்டாருங்க. உடனே இதுக்கு மேலே நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரூம் கதவு இருக்கு இல்லையா, அந்த ரூம் கதவை வந்துட்டு பால்கனிலேருந்து வெளியே எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தா அவருக்கு வாழ்நாள நினைச்சு கூட பார்க்க முடியாத காட்சி இவர் கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே போட்டிக்கோ இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அவருடைய சேராட்டோ வந்து நிப்பாட்டி வச்சிருக்காரு. அந்த சேராட்டோ யாரோ உள்ளுக்குள்ள 2-3 பேர் உட்காந்துருக்க மாதிரி அப்படி குலுங்கி இருக்குங்க. உடனே கையில இருக்க மொபைல் எடுத்து டயத்தை பாக்குறாருங்க. பார்த்தா தோராயமா 2 மணி. இந்நேரத்துல யாரா அந்த வண்டியில உட்காந்துருக்குது, ஒருவேளை திருடனா அது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடிப்படி இல்லையா, அதுல கீழே இறங்கி பக்கத்துலேயே வண்டிக்கிட்ட நெருங்கி வந்துட்டாருங்க. அப்படி நெருங்கி பார்த்தா அவருக்கு கொலையே நடுங்கி போயிருச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டோக்குள்ள யாருமே இல்லைங்க, வெறும் ஆட்டோ அப்படி தானா அப்படி குலுங்கிட்டு இருக்குங்க. என்னடா அது ஆட்டோ தானா குலுங்கிட்டு இருக்குது, இது எப்படி நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா பக்கத்துல இந்த ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்பா அம்மா அப்படின்னு சத்தம் போட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு சத்தம் போட்டு யாருமே வராத காரணத்தினால அந்த ஆட்டோ கிட்ட நெருங்கி உள்ளுக்குள்ள போய் எட்டி பார்க்கலாம் அப்படின்னு உள்ள எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா அவருக்கு மறுபடியும் பேரதிர்ச்சி. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துக்குள்ள அப்படி ரத்த வாடை அப்படி குமட்டிட்டு வந்திருக்குங்க. உடனே அப்பதாங்க அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்குது. இவருடைய வண்டியில ஏறுவங்க போறமே அந்த ரத்த வாடை அடிக்குது குமட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து அந்த சமயத்துல வந்து இவர் நம்பவே இல்லை. ஆனா இப்போ வந்து கன்ஃபார்மா அடிக்குது, இங்கனுக்குள்ள என்ன ரத்த வாடை அடிக்க வாய்ப்பு இருக்குது, இப்படி எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நிமிஷம் தாங்க இவருக்கு எல்லா விஷயமே ஞாபகம் இருக்குது. முந்தைய ஒரு 2 நாள் முன்னாடி வந்து ஒரு கெட்ட கனவு வந்துச்சு இல்லையா, நள்ளிரவு நேரத்துல யாரோ ஒரு பெண்மணி நம்மளுடைய கழுத்து மேலே உட்காந்துக்கிட்டு பிடிச்சி ஆஞ்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னன்னா ஆட்டோ வந்து தானாக குலுங்குது, உள்ளுக்குள்ள ரத்த வாடை வேற அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த இடத்துக்கிட்டே வந்து அப்படி கதி கலங்கி போய் உட்காந்துருக்காருங்க. வேற என்ன பண்றேன்னு அவருக்கு தெரியல. யாருங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, யார் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதிர்ப்புறத்துல யாராவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்றதுக்காக அவர் வந்து தைரியத்தை வர வச்சுட்டு அவர் பேச ஆரம்பிச்சிருக்காருங்க. அடுத்த நிமிஷமே மறுபடியும் அழுகுரல் வந்து ஆங்காரமா கேட்குதுங்க.
என்னடா அது நம்ம பேசிட்டே இருக்கோம், அழுகுரல் மட்டும் ஆங்காரமாக கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காருங்க. முழிச்சிட்டு இருந்தவருக்கு வந்து பக்கத்தில் யாரோ நெருங்கி நடந்து வர மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. உடனே கீழே உட்காந்துருந்தவர் சடால் எந்திரிச்சிட்டு சுற்றி முற்றி பார்த்துருக்காருங்க. பார்த்துருக்க அடுத்த நிமிஷமே அவருடைய கழுத்தை சேர்த்து யாரோ ஒருத்தர் அடிச்ச மாதிரி அப்படியே கீழே வந்து சுருண்டு விழுந்திருக்காருங்க. அப்படி மயங்கி விழுந்த ராஜபாண்டி கிட்டத்தட்ட தோராயமா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வந்து முழிச்சிருக்காருங்க. அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழ் ஃப்ளோரில் அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஹாலில் தாங்க முன்னாடி வந்து முழிச்சிருக்காரு. உடனே அவங்களுடைய அப்பா அம்மா வந்து அப்படி திரு திருன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அவங்களுடைய அப்பா அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, என்னடா ஆச்சு, காலையில் வந்து எதாவது நான் வந்து வெளியே வந்தேன், நீ என்னடா அங்கனக்குள்ள மயங்கி கிடக்குறன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பையன்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. உடனே இதை கேட்ட ராஜபாண்டி எந்த விஷயமே சொல்லாம அப்படியே முழிச்சிட்டே இருந்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்தா ராஜபாண்டியோட அப்பா என்ன பண்றாருன்னா, அவனுக்கு உடம்பு முடியல போடா, அதனாலதான் மயக்கம் போட்டு வந்திருக்கான், அவன்கிட்ட மறுபடியும் எதுவும் பேசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அப்படியே தூங்கட்டும் சொல்லி விட்டுறாங்க. அதன் பிறகு மறுநாள் காலையில் விடிஞ்சது பிறகு இவர் வந்து சவாரிக்கு போவாரான்னு பார்த்தா சவாரிக்கே போலங்க. அன்றைய நாள் மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட தோராயமா ஒரு 2-3 நாட்கள் வந்து இவர் வேலைக்கே போகாம வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம்லேயே போய் அடங்கி கிடந்திருக்காருங்க. இவங்க கொடுக்குற சாப்பாடு கூட ஒழுங்கா சாப்பிடாம ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி தெரிஞ்சிருக்காருங்க. உடனே இவருடைய தாய் மாமா மகேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து வர சொல்லிடுறாங்க. அப்படி வந்தது பிறகு அவர்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அன்றைய இரவு நாங்கள் வந்து வெளியே எனக்கு தூக்கம் வரலன்ட்டு வெளியே வந்தேன், பார்த்தா திடீர்னு மயக்கம் போட்டு கிடந்தான். பக்கத்தில் நெருங்கி போய் பார்த்தா அவங்க வந்து ஏதோ பயந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வேலைக்கே போக மாட்டான்ப்பா, என்னாச்சுன்னே தெரியல அப்படின்னு சொன்னோடனே இந்த மகேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து உடனே சந்தேகம் வந்துருச்சுங்க. அப்படி சந்தேகம் வந்ததுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஒன்றும் கிடையாது, நம்மளுடைய குலசாமி கோயிலுக்கு போவோம், அப்படி கோயில் போயிட்டு வந்துட்டோம்னா எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜபாண்டி இருக்கார் இல்லையா, அவரை தூக்கிக்கிட்டு உங்களுடைய வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்கே நெருங்கி போயிட்டாங்கங்க. அப்படியே அவங்க கோயிலுக்கு போன நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்க. உடனே கோயிலோட பூசாரி என்ன பண்றாருன்னா, தம்பி என்னப்பா இன்னைக்கு வந்திருக்கீங்க, நாளைக்கு வாங்கப்பா, இன்னைக்கு எனக்கு அருள் வராது அப்படின்னு இருக்காருங்க. உடனே அவங்க சுற்றி இருக்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பூரா என்ன பண்றாங்கன்னா, இல்ல சாமி என்னோட பையனுக்கு உடம்பு முடியல, நாங்க ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இங்க கோயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. உடனே இதை கேட்ட அந்த கோயில் பூசாரி என்ன சொல்றாருன்னா, அப்படியா கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணிட்டு கரசாமி முன்னாடி வச்சிருக்க எலுமிச்சம்பழம் விபூதியை எடுத்து உங்களுடைய கையில கொடுத்துட்டு நீங்க இதே ஊர்லயே தங்கிருங்க, தங்கி இருந்துட்டு நாளை கூட நீங்க வந்து பாருங்க, வேற எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த ஊர்ல வந்து எந்த ஒரு சொந்தக்காரங்களும் யாருமே இல்லைங்க, பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம என்னடா பண்றது, இதுவும் கிராமம், நம்ம வேற எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கே கிளம்பலாம்னு சொல்லிட்டு உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி அவங்களுடைய இருக்கக்கூடிய இடத்துக்கே போயிட்டாங்க. அப்படி வீட்டுக்கு போயிட்டு அன்றைய இரவு பூரா அவங்களுடைய ஃபேமிலிக்கு மெம்பர்ஸ்க்கு வந்து தூக்கமே வரலங்க. என்னடா அது நைட்டு எதுவும் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருக்காங்க. ஆனா அவருக்கு ஆன்மா பொசஸ் பண்ணதோ வச்சதோ எதுவுமே அவங்களுக்கு தெரியாதுங்க. இருந்தாலுமே அவருடைய மாமா பயமுறுத்தினதுனால வந்து ஏதோ ஒரு பயத்துல வந்து அவங்களுடைய மைனை வந்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அன்றைய இரவு பூரா இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. மறுநாள் காலையில் விடிஞ்சது பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ராஜபாண்டியை கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. அந்த சமயத்துல அந்த ராஜபாண்டி என்ன பண்றாருன்னா, இயல்பா எல்லாத்தையுமே வந்து சாதாரணமாக பேசியிருக்காங்க. என்னம்மா என்னப்பா என்ன பிரச்சனை, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்கு காய்ச்சல் அடிச்சிச்சு, அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், வேற எதுவும் கிடையாது, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய எல்லா அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஆறுதல் சொல்லிட்டு அவருடைய வேலைக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு சவாரி கிளம்புன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்பிடுறாங்க.
அப்படி சவாரிக்கு போனதுக்கப்புறம் இந்த ராஜபாண்டியோட மாமா மகேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய அப்பா அம்மா வந்து விஷயத்தை தான் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய மகேஸ்வரன் இந்த மாமா இருக்கார் இல்லையா, அவர் வந்து உங்க ரெண்டுத்தையுமே சத்தம் போடுறாருங்க. நான் எவ்வளோ சொல்லி கேட்காம அவன் வந்து அனுப்பிச்சு வச்சிட்டீங்க, நைட் இருக்க சொன்னேன்ல அப்படின்னு சொன்னோடனே அவங்களுடைய அப்பா அம்மா வந்து பதறாங்க. என்னப்பா நீ என்னமோ ரொம்ப பயமுறுத்திட்டு இருக்கா, அவனுக்கு உடம்பு முடியலன்னா மயக்கம் போட்டு விழுந்திருக்கான், நாங்கள் கூட வேற என்னமோ நினச்சிட்டோம், நீ சொன்ன பார்த்து பயந்துக்கிட்டு, அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த மகேஸ்வரன்றவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ராஜபாண்டிக்கு உடம்பு முடியலன்னு சொன்னோன்னா நான் வீட்டுக்கு வந்தேன் இல்லையா, அன்றைய நேரம் தோராயமா அந்த இரவு 8 மணிக்கு வந்து இவருடைய அந்த ராஜபாண்டியை உட்கார வச்சுட்டு பக்கத்தில் அந்த அதே ரூம்ல அங்கே இவர் வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அப்படி பேசிட்டு இருக்கும்பொழுது பின்னாடி இருக்க கண்ணாடி வந்து யதார்த்தமா வந்து இவர் வந்து பார்த்துருக்காங்க. அப்படி பார்த்தவருக்கு ஈரக்கொலையை நடுங்கி போயிடுச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜபாண்டிக்கு கழுத்துக்கு மேலேயே யாரோ ஒரு பெண்மணி உட்காந்துருக்க மாதிரி இவருக்கு வந்து ஏதோ ஒரு உருவம் மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அது நல்லா சரியா வந்து கண்ணுக்கு புலப்படலை, ஆனா ஏதோ ஒரு உருவம் வந்து இருக்கிற மாதிரியே இவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குங்க. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்றதுக்கு அப்புறம் தாங்க இவங்க வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி கோயிலுக்கு போனப்போ கூட அந்த ராஜபாண்டின்றவர் வந்து இவங்க வந்து நல்லா நோட் பண்ணிருக்காருங்க. இந்த மகேஸ்வரன்றவர் கண்கள் ரெண்டு சக்கச்சவந்து இவருடைய கையை பிடிச்சிட்டாங்க நிற்கிறாரு. அப்படி கையை அப்படியே வர வரண்டு ஒரு கையை பிடிச்சி அழுத்திருக்காருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நோட் பண்ணிட்டு தாங்க இவரை வந்து எங்கேயுமே வெளியே விட்டுறாதீங்க, வீட்டிலேயே வச்சிருங்க, காலையில் நான் வந்து எப்படி கூட்டிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன், இதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னா பயந்துருங்கன்னு சொல்லி தான் நாங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை, எப்படி பண்ணிட்டீங்களே மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா அம்மாவை பிடிச்சி தான் போட்டுறாங்க. இப்படி மகேஸ்வரன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னதுக்கப்புறம் அந்த ராஜபாண்டியோட அப்பா அம்மா வந்து அப்படியே கதி கலங்கி போயிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, நான் எப்படி அவனை ஃபோன் பண்ணி வர சொல்றேன்ப்பா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா சொல்லிட்டு அவங்க அந்த ராஜபாண்டிக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஆனால் அவர் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு 2 மணி நேரம் கடந்த பிறகு தோராயமா அன்றைய காலை வந்து ஒரு 12 மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு ஃபோன் கால் வருதுங்க. என்னடா அது ஃபோன் கால் வருதுன்னு அப்படியே அட்டன் பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஏதோ ஒரு அன்னோன் நம்பர் மாதிரி இருந்திருக்குங்க. அட்டன் பண்ணி பார்த்தா ஒரு மருத்துவமனையிலேருந்து பேசியிருக்காங்க. நீங்க ராஜபாண்டியோட அப்பா அம்மாவா, இந்த இடத்துல வந்து உங்களுடைய பையனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, நீங்க நேரடியா வாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேருமே பயந்து போயிட்டாங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய மாமா மகேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவருக்கும் கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அவரையும் கூட்டிட்டு அந்த ஆஸ்பத்திரிக்கே கிளம்பி போறாங்க. அப்படி ஆஸ்பத்திரிக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் தாங்க தெரியுது அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பேரடி விழுந்த மாதிரி தாங்க ஒரு நிகழ்வு நடந்திருக்குது. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜபாண்டி இருக்கார் இல்லையா, அந்த வீட்டை தாண்டி அவருடைய ஆட்டோ எடுத்துட்டு சேர் ஆட்டோ எடுத்துட்டு அவருடைய சவாரி கிளம்பி போனார் இல்லையா. அப்படி கிளம்பி போனப்போ வந்து எதிர்ப்புறத்துல வந்து ஏதோ ஒரு லாரி குறுக்க வந்திருக்கும் போலங்க. அப்படி குறுக்க வந்ததில் கீழே விழுந்தவருக்கு வந்து பெரிய அடிபட்டுச்சு போல. மருத்துவமனை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவருக்கு ஒரு காலே கட்டாயிடுச்சு அப்படின்ட்டு. அதன் பிறகு மருத்துவமனையில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு சில ப்ரொசீஜர்லாம் முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது கேட்டது இவங்க எல்லாருக்குமே தலையை சுற்றி போச்சுங்க. என்னடா ஆச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ராஜமணின்ற ஒரு பையனை பிடிச்சி இப்படி கதறி அழுகுறாங்க. அது அரசு மருத்துவமனை அப்படின்றனால கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருந்தாகணும், இருந்தால் தான் முழுமையாக குணப்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு காலில் வந்து இந்த பாதி முட்டிக்காலுக்கு கீழே வந்து முழுசாக கட்டாயிருச்சு. அப்படி கட்டானதுக்கப்புறம் அந்த எல்லாருமே கட்டுப்பட்டு அது எல்லாமே சரியாகணும், புண்ணு ஆகணும்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துக்கிட்டு ஒரு மாதம் கழிச்சு உங்களுடைய வீட்டுக்கு கிளம்பி வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறமும் இவருக்கு வந்து சாதாரணமாக தூக்கமே வரலங்க. நள்ளிரவு நேரத்தில் திடீர்னு அலறி முழிக்கிறது, யாரோ ஒரு பொண்ணு என் மேலே உட்காந்துட்டு அடிச்சுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி பயமுத்துறது, அந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய பையனோட வாழ்க்கை எப்படி போயிடுச்சு, ஆசைப்பட்டு சேராட்டம் வாங்கினா அதுலேயுமே உன்னுடைய ஆசை நிறைவேறல, இப்போ காலே போயிடுச்சு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பெரிய குழப்பங்க. அதுக்கு பிறகு இவங்களோட குடும்பமாக சேர்ந்த குலதெய்வ கோயிலான அந்த கருசாமி கோயிலுக்கு நெருங்கி போயிட்டாங்க. அப்படி கோயிலுக்குள்ள போனதுக்கப்புறம் அவங்களுடைய கோயில் பூசாரி வந்து இவங்க எல்லாத்தையுமே வந்து உட்கார வச்சுறாங்க வட்டம் போட்டு. அப்படி உட்கார்ந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க பூரா அந்த கருசாமி அருள் வந்த பூசாரியை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, சாமி நீங்க தான் எங்கள் குடும்பத்துக்கு வந்து காவலாக இருக்கணும்னு நாங்கள் நினைச்சோம், நீங்களும் இப்படி கை விட்டுட்டீங்களே, என்னோட பையன் யாருக்குமே எந்த தீங்கும் செஞ்சதில்லை, ஓடி ஓடி உதவி செய்கிறவன், அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சே, இது கூட நீங்கள் வந்து துணையா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உங்க வருத்தத்தோட அழுதுகிட்டே சொல்றாங்கங்க. இதை கேட்டுட்டு அருள் வந்த அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களுக்கு வந்து காவலா இருந்திருக்கணும், என்னையும் மீறி இது நடந்துருச்சு, இப்படி நடக்கணுன்றது விதி, இதை மாற்ற முடியாது அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் திடீர்னு ஆக்ரோஷமா மாறி இருக்காங்க, கண்கள் செவக்க செவக்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்தவங்க பூரா என்ன அது சாமி மறுபடியும் நல்லா தான் பேசிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்புறத்தில் உட்காந்துருக்கக்கூடிய இந்த ராஜபாண்டி இருக்கார் இல்லையா, அவருடைய கண்களும் மாற ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பார்த்துட்டு இருந்த அவங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் இந்த மகேஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவங்க ராஜபாண்டியோட மாமா, அவருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சுங்க அந்த ஆன்மா அவரோட உடம்புல தான் இன்னும் இருக்குது, விட்டுட்டு போகல அப்படின்ட்டு. இதை பார்த்துக்கிட்டு இருந்தா அருள் வந்த பூசாரி கருசாமி தான் மேலே ஏறி இருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, யார் நீ, உனக்கு என்ன வேணும், ஒழுங்கா அங்கேயே நீ சொல்லிடு, இல்லைன்னா இதே இடத்துல அடிச்சிருவேன், என்னுடைய பக்தனுக்கிட்டே நீ வந்து சீண்டிட்ட அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்குதுங்க. உடனே அந்த எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ராஜபாண்டி உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, என்னோட பேர் பவித்ரா, இந்த ஊர்ல தான் நான் வந்து தங்கி படிச்சுட்டு இருந்தேன். அப்படி படிச்சுட்டு இருக்கும்பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனை வந்து நான் காதலிச்சுட்டு இருந்தேன். ரெண்டு பேருமே உண்மையாக தான் காதலிச்சோம். கடைசி நேரத்தில் அவனுடைய அப்பா அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல அப்படின்றதுனால வேற ஒரு பொண்ணை பிடிச்சிட்டு அவன் கல்யாணம் பண்றேன் அப்படின்ட்டான். அதை தாங்காம அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அது எதுவுமே கேட்கற மாதிரி இல்லை. அதனால நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு காருக்குள்ளேயே இடையில போய் விழுந்தேன். அப்படி ரத்த வெள்ளத்துல நான் கொஞ்சம் கொஞ்சமா இறந்துட்டு இருக்கும்பொழுது என்னுடைய சுத்தி இருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாருமே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல இந்த ராஜபாண்டின்ற ஒருத்தன் மட்டும் தான் என் பக்கத்துல நெருங்கி வந்து பாசமா என் கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தான். எப்ப என்னோட காதலன் என்னை ஏமாற்றி போனானோ அந்த சமயத்துல இருந்து இப்ப எனக்கு உதவி பண்ண இந்த ராஜபாண்டி இருக்கார் இல்லையா, அவர் மேலேயே வந்து ஆசை வச்சு இவரே நான் காதலன் நான் நினைச்சிட்டேன், அதனால வாழ்ந்தா இவரோட தான் வாழ்வேன், கூட்டிட்டு போனாலும் இவரோட தான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடமுடிக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்குதுங்க. இதை கேட்டுட்டு இருந்த அருள் அந்த பூசாரி என்ன பண்றாருன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்றாருங்க, என்னம்மா நீ பேசிட்டு இருக்கா, உன்னுடைய வாழ்க்கை எப்பயும் முடிஞ்சிருச்சு, அது தலையெழுத்து, இப்ப இன்னொருத்தவனை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கேம்மா, அப்பெல்லாம் பண்ணக்கூடாதம்மா, கிளம்பி போ அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு அந்த பவித்ராவுடைய ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, அதெல்லாம் என்னால முடியாது, இவனோட உடம்புல இருந்தே அவன் இங்க எதுவுமே என்ன பண்ண முடியாது அப்படின்னு இருக்குங்க. உடனே ஆக்ரோஷப்பட்ட அந்த கருசாமி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா நாக்கை கடிச்சுக்கிட்டு நீ இந்த இடத்த விட்டு போகல அப்படின்னா அடுத்த நிமிஷம் உன்னை வந்து இதை வேறோட அழிச்சு விட்டுருவேன், இங்க மட்டும் கிடையாது, நீ வேற எங்கேயுமே இருக்காத அளவுக்கு என் காலு கீழே வச்சு புதைச்சிருவேன் அப்படின்றாருங்க. அப்படி சொல்லியுமே அந்த ஆன்மா வந்து கொஞ்சம் கூட இறங்கி போற மாதிரி தெரியலங்க. உடனே என்ன பண்றாருன்னா, இந்த ராஜமண்டி இருக்கார் இல்லையா, அவரோட தலைமுடியை பிடிச்சி அப்படி ஆய் ஆய் நாஞ்சு அப்படி கீழே போட்டு அந்த கோயில் வாசல் இருக்கு இல்லையா, வாசல் கீழே அப்படி உருளை விட்டுறாருங்க. அப்படி உருளை விட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அருள் வந்த பூசா இருக்கார் இல்லையா, அவரோட உடம்புல கருசாமி தானே இருக்குது, அப்படியே ஆக்ரோஷமா கண்கள் சவக்க சவக்க நாக்க கடிச்சுக்கிட்டு அப்படி ஒரு ஆட்டம் போடுற மாதிரி அந்த கால் எடுத்துட்டு இவருடைய வயிற்றிலே ஓங்கி ஒரு மிதி மிதிக்கிறாருங்க. அப்படி மிதிச்ச அடுத்த நிமிஷமே அவரோட உடம்புல இருந்து கரும்போக மாதிரி ஏதோ ஒன்று வெளியே இருக்குங்க. சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா பார்த்துருக்காங்க. அந்த கோயில் ஆல்ரெடி இருப்பாங்க இல்லையா, அவங்க உங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருக்காங்க. பார்த்த அடுத்த நிமிஷமே அவங்களுடைய என்னடா அது நம்மளோட பையனை எப்படி போட்டு மிதிக்கிறாரு, ஏதாவது ஆயிர போகுது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. இதை சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா ராஜபாண்டியோட அப்பா அம்மா, அவங்களுடைய மகேஸ்வரன் மாமா இருக்கார் இல்லையா, அவங்க பூரா அந்த கோயில் பூசாரி பார்த்து ஒரு விஷயம் கேட்கறாங்க. அப்படி என்ன கேட்கறாங்கன்னா, சாமி என்னுடைய பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, வயிறையே இப்படி காலில் ஓங்கி இப்படி எட்டி மிதிச்சார் இல்லையா, அதனால எந்த பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, மிதிச்ச மிதி கற்ப மிதிச்ச மிதி, அது வந்து அந்த ஆன்மாவே அழிஞ்சிருக்கும், உங்களோட பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இனிமே உங்க குடும்பத்துக்கு அந்த கருசாமியே காவலா இருப்பாரு, அதனால நீங்க எந்த பயப்படவும் தேவையில்லை, நீங்க தைரியமா போயிட்டு வாங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கு பிறகு இவங்க இந்த உங்களுடைய ராஜவண்டி இருக்கார் இல்லையா, அவர் பையனை கூட்டிட்டு உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி கிளம்பி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்கள் வந்து அவருக்கு வந்து லைட்டாக காய்ச்சல் அடிச்சிருக்கு. அதுக்கு பிறகு அவர் சாதாரணமாக ஒரு இயல்பான ஒரு மனிதனா வந்து மாற ஆரம்பிச்சிருக்காருங்க. அப்படி மாறினதுக்கப்புறம் அவருடைய கால் போச்சு இல்லையா, அதனால வந்து ஆட்டோ ஓட்டாமலே அப்படியே வீட்டிலே இருந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் கழிச்சு ஒரு வந்து கால் வந்து லைட்டாக அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில அந்த மெட்டல்கள் அந்த இதெல்லாம் பொருத்தி இவர் வந்து இன்னொரு காலுக்கு மாதிரி பண்ணிட்டு அந்த ஒரு காலில் வச்சு இந்த ஆட்டோ ஓட்டுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் அவர் கஷ்டமா இருந்தாலும் இப்போ வரைக்கும் இவர் வந்து ஆட்டோ ஓட்டிட்டா இருக்கிறாரு. கிட்டத்தட்ட 2016 காலகட்டத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது பிரதர், உதவி பண்ணணும்னு போய் என்னுடைய வாழ்க்கையவே உபத்திரமானது வந்து நான் இப்போதான் கண்கூட நான் பார்த்தேன். நான் யாராக இருந்தாலும் என்ன உதவி கேட்டாலும் ஓடோடி செய்கிறவேன், ஆனால் இப்படி உதவி பண்ணதுனால என்னுடைய வாழ்க்கையை திசை மாறி போகும் அப்படின்ட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, கனவுல கூட நினைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மின்னஞ்சல் அனுப்பியிருக்காருங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, உதவி செய்யறது எவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டாக்குன்றது நம்ம எல்லாருமே கண்கூட நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்க. ஆனா உதவி செய்யாம நம்மளால இருக்க முடியாது. யாராவது ஏதாவது ஒரு சின்ன ஒரு உதவி கேட்டா நம்ம செஞ்சுதான் ஆவோம். அப்படி செய்யலைன்னா வந்து அது நம்மளுடைய மனசுக்கே ஒப்பாதுங்க. ஒவ்வொரு சமயத்துல நம்மளுடைய உதவிகள் வந்து நமக்கே ஒரு எதிர்வினையா மாறலாம். ஆனா அப்படி மாறினாலுமே அந்த கடவுள் வந்து நமக்கு அதுக்கான ஒரு நல்ல வழியை வந்து நமக்கு கண்டிப்பா கொடுப்பாருன்னு தாங்க நான் நம்புறேன். மீண்டும் இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.